வணக்கம் மேஷராசி நண்பர்களே. இருபத்தாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று ராகு பகவான் அயன சயன போகஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கு மாறுகிறார். இருபத்தி ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று கேது பகவான் ரண ருண ரோகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகிறார். பதினைந்து பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று குரு பகவான் தன வாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரியஸ்தானத்திற்கு மாறுகிறார். இதனால் நினைத்தது நிறைவேறும் பயிற்சியாக அமையும். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். இதுவரை தடைப்பட்ட திருமணம் போன்ற சுப காரியங்கள் தடை விலகி இனிதாக நடைபெறும். புத்திர பாக்கியம் எதிர்பார்த்திருந்த இருந்தவர்களுக்கு அந்த பாக்கியம் கிட்டும். பலர் சொந்தமாக வீடு வாகனம் வாங்கி மகிழ்வார்கள். பூர்வீக சொத்துக்களால் லாபம் கிடைக்கும். எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிட்டும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை பலப்படும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. செய்யும் தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் கிடைக்கும். வேலை எதிர்பார்த்திருந்தவர்களுக்கு பதவி உயர்வு பெற்று மன மகிழ்ச்சி உண்டாகும்.